Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈஸியான இந்த டிஃபனை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வறுக்காத ரவை தாங்க 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோட கலந்துக்கலாம். கலந்துட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தயிர், கொஞ்சம் புளிப்பான தயிராக சேர்த்துக்கங்க. நல்லா சுவையாக சாஃப்டாக இருக்கும். இது கூடவே அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மாவை கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கலந்துக்கலாம். இப்போ கலக்க பார்த்து கொஞ்சம் லூஸான பதத்தில் இருக்கும். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டோன்னா நல்லா கொஞ்சம் திக்காயிடுங்க. ரவை ஊறி சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இது ஊறத்துக்குள்ளே வெஜிடேபிளை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்த பிறகு இதோட 3 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, இதோட மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு கோஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துட்டு இதோட 1/2 கப் அளவுக்கு கேப்சிகம் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட எந்த வெஜிடபிள் இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. நல்லா பாதி வதங்கி வரட்டும். அப்போ தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப வதங்கிட வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு இறக்கி ஆற விட்டுடலாம். இது லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். அப்படியே ஆற விட்டுடலாங்க. இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஊறி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம லூஸான பதத்தில் கலந்து வச்சோம். ரவை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக கொஞ்சம் சாஃப்டாகவும் ஆகிருக்கு. இப்போ இதோட நம்ம வதக்கி ஆற வச்ச வெஜிடபிள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விட்டுக்கங்க. மாவில் நல்லா அடி வரைக்கும் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. மாவு கொஞ்சம் திக்கான பதத்தில் இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு திக்காகவே கலந்துக்கலாம்.
இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துக்கலாம். ஈனோ இல்லாட்டி சமையல் சோடா சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. மாவு கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவோ ரொம்ப திக்காவோ இருக்கக்கூடாது. இது மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இது மாதிரி குட்டி கடாய் இருந்தால் எடுத்துக்கங்க. இல்லாட்டி பணியாரக்கல்லில் கூட சின்ன சின்னதாக ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடானதும் இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி அளவு மாவை ஊற்றிடுங்க. ஊற்றி கொஞ்சம் திக்காகவே இது மாதிரி ரவுண்டாக தீத்திடுங்க. இப்போ அதை அப்படியே மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட் வேக விடுங்க. ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி மூடி வைக்கிறதுனால சீக்கிரமாகவே மேலே வெந்துடும். திருப்பி போடவும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு பொன்னிறமாக செவந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்த பிறகு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா செவந்து நல்லா சூப்பராக இருக்குது. மேலே கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டான வெஜிடேபிள் பன் தோசை ரெடி. இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட சைடிஷ் தேங்காய் சட்னி, கார சட்னி எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுட சுட சாப்பிட நல்ல சுவையாக சூப்பராக இருக்கும். சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த இன்ஸ்டண்ட்டான பந்தோசா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.